சிவாய நம. சைவ சித்தாந்தத்தை வளர்த்த santhana kuravargal பற்றி நாம் அறிந்து கொள்வோம். சைவ சமயத்தில் சமயக்குறவர் நான்கு பேர்கள். அதில் அகசந்தான குரவர்கள் நான்கு பேரும் புறசந்தான குரவர்கள் நான்கு பேரும் என்று சொல்வார்கள். அந்த சைவ சமயத்தில் சமயக்குறவர்கள் நால்வர் வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அவங்க ஒருவருக்கொருவர் சம்பந்தமின்றி தனித்தனியான குருவானவர்கள். ஆனால் சந்தான குர குரவர்களோ ஒருவருக்கொருவர் சீடர்கள். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்கள் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதே போல அறிவு நெறியை வளர்த்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தான ஆச்சாரியர்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இந்த குரவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புறசந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் வந்து திருநந்தி தேவர், சனத்குமாரர், சத்தியஞான தரிசினிகள், பரஞ்சோதியார் ஆகிய நால்வரும் அகசந்தான குரவர்கள். இவர்கள் நான்கு பேரும் திருக்கைலாயத்துடன் நேரடி தொடர்பு உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்றும் அழைக்கின்றனர். திருக்கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. புறசந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களில் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராகிய மெய்கண்ட தேவர், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புறசந்தான குரவர்கள். இவர்கள் நான்கு பேரும் தமிழ்நாட்டுடன் நேரடி தொடர்பில் உள்ளவர்கள். சந்தான குரவர்களில் ஒருவராக பரஞ்சோதியாரின் சீடராகிய மெய்கண்ட தேவர், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் நால்வரும் புறசந்தான குரவர்கள் ஆவார். சந்தான குரவர்கள் ஒருவருக்கொருவர் சீடர்கள். சந்தான குரவர்களால் சாத்திரங்கள் சொல்லப்பட்டு மடங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு அந்த மடங்களின் மூலம் பாடங்கள் சொல்லப்பட்டன. சந்தான குரவர்களின் திருவுருவ சிலைகள் அந்தந்த மடங்களிலே காணப்படும். அங்கேயே அவர்களுக்கு வழிபாடு நடைபெறும். திருச்சிற்றம்பலம்.